இனிய காலை வேளை, இதமான குளிர், பனி நிறைந்த காலை பயணத்தை துவக்கிவிட்டேன். ஆம், இரு சக்கர வாகனத்தில் என் பயணம் பரமக்குடி நோக்கி மதுரையிலிருந்து. ஆனாலும் இடையில் ஒரு தமிழர்களின் பாரம்பரிய புகழ்பாடும் அகழ்வாராய்ச்சி தொன்மையான ஊராகிய கீழடி அமைந்திருக்கிறது. அதனை சென்று பார்க்கலாம் என்று நினைத்து சென்ற பொழுது வழியிலெல்லாம் பதினெண்சித்தர் கோவில் என்று பலாகைகள் நடப்பட்டிருந்தன. பதினெண்சித்தர் கோவில் நம் பக்கத்திலே இருக்கிறதா, ஒரு நாள் பார்க்க வேண்டுமே என்று எண்ணத்தோடு இருந்தேன். தற்செயலாக தற்பொழுது கீழடி வழியே செல்வதால் ஏன் இன்று காலையே அதை பார்த்து விடக்கூடாது என்று நினைத்து அருகில் இருந்த ஒரு தேநீர் நிலையத்தில் விசாரித்தபோது, நெடுந்தொலைவெல்லாம் செல்ல வேண்டாம், எட்டி பார்க்கின்ற தூரத்தில் தான் இங்கிருந்து இருக்கிறது என்று கையை காட்டி வழிகாட்டினார்.
பதினெண்சித்தர் திருக்கோயில்.
அதன்பின் சாலையை கடந்து கீழடி அகழ்வாராய்ச்சி கண்காட்சி செல்லும் வழியிலேயே வலதுபுறமாக ஒரு கோவில் தென்பட்டது. அது ஒரு பாரம்பரிய கோயிலாக தெரிந்தது. அதனை அடுத்து இந்த பதினெண்சித்தர் கோவில் காட்சியளித்தது. பதினெண்சித்தர் கோவிலுக்கு செல்ல வந்தபோது அந்த கோவிலில் எவ்வித கூட்டமும் இல்லை. அதை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகிகளும் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. எனவே நான் சற்று தயக்கத்தோடு அந்த கோவிலுக்குள் நுழைந்து சுற்றி பார்த்தேன். ஒரு இடத்தில் சில மாடுகள் கட்டி ஒரு உறைவிடம் இருந்தது. அதன் எதிரே இந்த சித்தர் கோவில் இருந்தது. சித்தர் பீடம் இருந்திருக்க வேண்டும். எனவே அந்த 18 சித்தர்களுக்கும் ஒரே இடத்தில் கோவில் கட்டியிருப்பதாக தெரிந்து வந்தேன். ஆனால் அந்த இருபுறமும் 18 சித்தர்களுக்கும் தனித்தனி கோவில்கள் நிர்மாணிக்கப்பட்டு இருக்கின்றன. இருந்தாலும் காலை வேளை என்று மட்டுமல்லாமல் அங்கு போதிய வெளிச்சமும் இல்லாதனால் சரிவர சென்று பார்க்க முடியவில்லை. ஆனபோதும் எங்கே இருக்கிறது கோயில் என்று நீண்ட நாளாக தேடிக்கொண்டிருந்த எனக்கு இன்று சித்தர் கோயிலை, 18 சித்தர் கோயிலை பக்கத்திலேயே பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த இடம் நாம் அடிக்கடி சென்று வரக்கூடிய இடம்தான். எனவே எப்பொழுதும் வரலாம் என்று நினைத்தேன். இருந்தாலும் அந்த மூலவர் அகத்தியர், அகத்திய முனிவருக்கு பிரதானமாக மூலவராக சிலை வைத்து இதர சித்தர்கள் இருபுறமும் தனித்தனி கோவில்கள் அமைத்திருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டில் சித்தர்கள் 18 பேர் என்று கூறுவர். அவர்கள் வருமாறு, அவர்கள் முதலாம் அவர் அகத்தியர், அடுத்து திருமூலர், இடைக்காடர், கோரக்கர், கொங்கணர், காலாங்கிநாதர், போகர், புலிப்பாணி, கருவூரார், மச்சமுனி, கமலமுனி, சட்டைமுனி, பிரம்மமுனி, பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், தேரையர், சிவவாக்கியர், பதஞ்சலி, இதுவும் போக பல சித்தர்கள் இருக்கிறார்கள். இங்கே நாம் ஒரு பக்தர் சிவபெருமானை தன் முதுகிலே பச்சை குத்தி அந்த சித்தர் கோயிலில் தியானத்தில் அமர்ந்திருப்பதை பார்க்கின்றோம். அவர் நீண்ட நெடிய நேரம் தியானத்தில் இருந்து வந்ததால் அவரிடமும் எந்த விவரமும் கேட்டு தெரிந்து கொள்ள முடியவில்லை. வேறு நபர்களும் இல்லாதனால் வேறு ஒரு நாள் வந்து விளக்கமாக இந்த கோவிலை பற்றி தெரிந்து கொண்டு இன்னும் சிறப்பாக தரிசனமும் செய்யலாம் என்று எண்ணி மெல்ல என்னுடைய இருசக்கர வாகனம் நிறுத்தி இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து ஹெல்மெட்டை அணிந்து கொண்டு மீண்டும் எனது 4 வழிச்சாலை பயணத்தை துவங்கலாம் என்று புறப்பட்டு விட்டேன். கீழடியில் இந்த சித்தர் கோவில்
தம்பி எப்போ விசேஷம் இருக்குது? பக்கத்தில் விசேஷம் இருக்கா?
தவிர்த்து
பௌர்ணமி அமாவாசைக்கு விசேஷமாக இருக்குமா?
இப்பொழுது ஒரு கண்காட்சி சாலை சுமார் 100 கோடி ரூபாய் அளவிற்கு தமிழக அரசால் செலவு செய்யப்பட்டு அங்கு காட்சி சாலை அமைத்திருக்கிறார்கள்.
ஆ சரிண்ணே, பார்த்து.
அந்த காட்சி சாலை மிகவும் சிறப்பாக இருக்கிறது. அந்த காட்சி சாலையை நாம் நேரில் மற்றும் ஒரு நாள் சென்று மீண்டும் பார்த்து வரலாம் என்று நினைத்துள்ளேன். அதற்கு 10 மணி அளவில் தான் அதை திறப்பார்கள் என்பதனால்
கீழடி நாளை கீழடியிலே
மற்றும் ஒரு நாள் வரலாம் என்று பயணத்தை துவங்கிவிட்டேன்.
18 சித்தர் கோவில்.
ஆம், 4 வழிச்சாலை நோக்கி மெல்ல வாகனம் நகர்ந்து கொண்டு இருக்கிறது.
18 சித்தர் கோயில் பார்த்துங்க.
மீண்டும்
ஆம், சாலை வந்துவிட்டது.
4 வழிச்சாலை தேசிய நெடுஞ்சாலையில்
வலப்புறம் திரும்பி
பயணத்தை தொடர்கிறோம்.
பயணத்தை தொடர வேண்டும். பயணத்தின் வழியில் ஒரு சரக்கு வாகனம் கவிழ்ந்து அதில் ஏற்றியிருந்த பழங்கள், காய்கறிகள் எல்லாம் சிதறி
4 வழிச்சாலையை அடைந்து
பாதையவே அடைத்து
பரமக்குடி நோக்கி நம்ம பயணம் தொடர்கிறோம்.
அந்த இடத்தில் வேறு வாகனங்கள் செல்லா வண்ணம் காவலர்கள்
ஏப்பா போப்பா,
மாற்று வழியில் செல்ல
தான் வழி விட்டுக்கிட்டு இருக்கேன்.
நிறுத்தி வைத்திருந்தார்கள். நமது வாகனம் இரு சக்கர வாகனம் என்பதனால் சாலையின் ஓரத்திலேயே வழிவிட்டார்கள். அந்த வழியிலேயே விபத்து நேர்ந்த வாகனத்தை நேரில் பக்கத்தில் சென்று பார்த்து வர முடிந்தது. அதை உங்களுக்கு காட்டி என்னுடைய பயணத்தை மீண்டும் தொடர்கின்றேன்.
பாதையிலே கூட்டம் நிறைந்து காணப்பட்டது. என்னவென்று தெரியவில்லை. ஏன் இந்த கூட்டம் என்று புரியவில்லை. அருகில் சென்று பார்த்தபோதுதான் அங்கே ஒரு சரக்கு வாகனம் கவிழ்ந்து கிடந்ததும் அதிலிருந்து சரக்குகளெல்லாம் அவிழ்ந்து வீழ்ந்ததும் சாலையில் வேறு வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு இருந்ததனால் மாற்று வழியிலே அனுப்பினார்கள். நாம் வாகன விபத்தை பார்த்துவிட்டு மனம் வருத்தத்தோடு பயணத்தை தொடர்கின்றோம். என்ன செய்வது? சில நேரங்களில் சில தவிர்க்க முடியாமல் சில விபத்துக்கள், காய்கறிகளை விரைந்து செல்வதனால்தான் அவர்கள் விற்பதற்கு ஏதுவாக இருக்கிறது என்று காய்கறிகளையும் பழங்களையும் ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்கள் எல்லாம் இரவு பூரா வாகன ஓட்டிகள் விழித்து தூக்கம் நிறைந்த கண்களோடு தூரத்து பயணத்தை ஆம் வேகமாக செல்வதால் இந்த விபத்துக்களும் தவிர்க்க முடியாமல் அடிக்கடி நேர்ந்து விடுகின்றன. அந்த சரக்குகள் செல்வது மட்டுமல்லாமல் அந்த சரக்குகளின் மேலே சரக்குகளை ஏற்றுவதற்காக தொழிலாளர்கள் பணியில் அமர்த்தப்படுபவர்கள் அங்கே எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல், எந்த விதமான பிடிமானமும் இல்லாமல் அமர்ந்து செல்வதும் வருத்தத்துக்குரியதுதான். நன்றி, வணக்கம்.